அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முதல் முறையாக ஜெகதீச பாண்டியனை எண்ணி சீமான் அவர்கள் இன்றைய தினம் வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. இந்த தகவல் குறித்த அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். என்னதான் நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒரு சில நிர்வாகிகள் வெளியே போயிட்டாலுமே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் அவங்கள குறித்த கேள்விகள் வரும்போது அவங்களுடைய விருப்பத்தை அவங்க பண்ணுறாங்க, அவங்கள நம்பி எங்களுடைய கட்சி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை அழுத்தமாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஒரு சில நிர்வாகிகள் குறித்து பேசும்போது சீமான் அவர்கள் அவரை அறியாமலேயே அதிகமாக ஆவேசப்படுறதும் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்காதீங்க அப்படின்னு கடந்து செல்றது பார்த்தீங்கன்னா அந்தந்த நிர்வாகிகள் மேலே எந்த அளவுக்கு சீமான் நம்பிக்கை வச்சிருந்தாரு அப்படின்றத காட்டுது. கடந்த காலங்களில் ராஜீவ்காந்தியில் தொடங்கி இறுதியாக காளியம்மாள் வரைக்குமே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த தம்பியாகவோ தங்கையாகவோ நினைத்த நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகினது அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பாக இல்லை அப்படின்னாலும் ஒரு தனி மனித நேயமாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த நிர்வாகிகளை எண்ணி அதிகமாக கவலைப்பட்டு பேசியிருக்காரு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இந்த வகையில் ஒரு முக்கியமான நபர் ஜெகதீச பாண்டியன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஜெகதீச பாண்டியன் கட்சி துவங்கிய நாள்ல இருந்து சீமானோடு அல்லும் பகலும் உழைச்சு கட்சியை வளர்த்திருக்காரு. இப்படி இருக்கும்போது ஜெகதீச பாண்டியன் கட்சியிலிருந்து விலகினதும் அதற்கு அடுத்தபடியாக வெவ்வேறு கட்சிகளை இணைந்து சீமான் அவர்கள் குறித்த அவதூறான விஷயங்களை பேசியிருந்தது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய மன வருத்தம் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த காலங்களில் ஒரு உடன் பிறந்த சகோதரர்கள் மாதிரி இருந்த இரு நபர்கள் பிரிந்தது அப்படின்றதே ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும்போது என்னடா இவர் சீமானை குறித்து இவ்வளோ அவதூறாக பேசுறாரே அப்படின்னு பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுலையும் யாருமே எதிர்பாராத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜெகதீச பாண்டியன் கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக தாவேக்கால இணைந்ததும் விஜய் தாண்டா உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு சரி அப்படின்னு பேசுறதுலாம் என்னடா மனுஷன் நீ அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஜயை குறித்து கடுமையாக விமர்சனம் பண்ண ஜெகதீச பாண்டியன் கட்சியில இணைந்ததும் அதற்கு பிறகு விஜயை தன்னுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு அரசியல்வாதினா இப்படி தாண்டா இருப்பான், அரசியல்வாதினாலே கேவலமானவன் அப்படின்னு மக்களையே யோசிக்கிற அளவுக்கு ஜெகதீச பாண்டியன் பார்த்தீங்கன்னா அரசியல் குறித்த ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை மக்களுக்கு எடுத்து உரைச்சு வந்துட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் இப்போ ஜெகதீச பாண்டியனை அண்ணன் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் ஜெகதீச பாண்டியன் போட்டிருக்கக்கூடிய ட்வீட் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோபப்படுத்திருக்க நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளை அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, விசில் அடிச்சான் குஞ்சுகளாக இருப்பதில் தவறில்லை, விமர்சிப்பவன் வீட்டில் மலம் அடிக்கும் குஞ்சுகளாகத்தான் இருக்கக்கூடாது, செவ்வா பெருந்தகை போல் ஜால்ரா அடிக்கும் குஞ்சுகளாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த சின்னம் எதுக்கு போட்டிருக்காரு அப்படின்னா தாவேக்காக்கு விசில் சின்னம் கிடைச்சதற்காகவும் இன்னொரு பக்கம் இதையே சாக்கா வச்சு நாம் தமிழ் கட்சியை விமர்சிக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தினால ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளான சீமான் அவர்கள் இப்படியாடா நான் உன்னை வளர்த்தேன் ஜெகதீச பாண்டியா அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்பிலே மனமுருகி பேசியிருக்காரு. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.